வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன்சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 12. ஓம் சடக்ஷர பதையே நமோ நம. சடக்ஷர பதையே நமோ நம என்ற இந்த அடியில் ஆற்றல் மிகுந்த அருள் மிகுந்த ஆறெழுத்து மந்திரத்தின் பொருளாக விளங்கும் குமரப்பெருமானுக்கு வணக்கம் என்று அருளிச் செய்கின்றார். சடக்ஷரம் என்பது 6 எழுத்துக்களால் ஆன மந்திரம். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் பல. அவற்றின் அமைப்பையும் பிரயோக முறையையும் குமார தந்திரத்தில் நாம் விரிவாக காணலாம். 6 எழுத்து மந்திரத்தை சிற்சில பீஜ அக்ஷரங்களோடு சேர்த்தும் சேர்க்காமலும் பல்வேறு முறைகளிலும் குருநாதர் உபதேசித்து அருளிய வண்ணம் நாம் ஜபிக்கலாம். சரவணபவன் என்பதே ஆகம ரீதியான வழக்கு. சஷ்டி கவசம் முதலியவற்றில் சரஹணபவன் என்று வருவது முறையன்று. மந்திர பிரயோகம் அதுவன்று. சரவணபவன் என்பதற்கு சரவணம் எனப்படும் நாண புல் செறிந்த பொய்கையில் தோன்றி அருளியவன் என்று பொருள். இது வெளிப்படையான பொருளாக இருக்கின்றது. இதன் சூக்குமமான பொருள்கள் நமக்கு இருக்கின்றது. சரவணபவ என்பதில் ச மங்களம், ர ஒளி கொடை, வா சாத்விகம் அமிர்தம் என்று சொல்லலாம். நா போர் பேராற்றல் உடையது என்று பொருள்படும். எனவே மங்களம், ஒளி, கொடை, சாத்விகம், அமிர்தம், பேராற்றல் எனப்படும் குணங்களுடன் திரு அவதாரம் செய்தவன் என்ற மந்திரத்தின் பொருளாக நாம் பார்க்கின்றோம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் எனப்படும் பஞ்ச பிரமத்தினின்று அபேதமாக விளங்குபவரும், துக்கம் என்பது ஒரு சிறிதும் இல்லாத நித்திய ஆனந்த சொரூபமாக திகழ்பவரும், பிருத்திவி தத்துவம் முதல் சிவ தத்துவம் வரை உள்ள 36 தத்துவ ரூபமாகவும் தத்துவாதீதமாகவும் திகழ்பவரும், இயல்பாகவே பேரழகு வாய்த்தவரும், அடியார்க்கு வேண்டிய பொருளை வேண்டிய போது அருள வல்ல கருணை உள்ளவனாகவும் கருணையே வடிவினை பெற்றிருக்கக்கூடியவராகவும் முற்றறிவு முற்றுத்தொழில் எனப்படும் சிவதத்துவத்தை அருள்பவருமான ஆறுமுக பரமன் என்பது மந்திரத்தின் மற்றொரு பொருளாக நாம் பார்க்கின்றோம். மந்திரம், பதம், வர்ணம், தத்துவம், புவனம், கலை எனப்படும் 6 அத்துவாக்களின் வடிவமாகவும் இந்த அத்துவாக்களை கடந்ததாகவும் விளங்கக்கூடிய ஞான திருமேனி தாங்கிய முருகப்பெருமான் நம்முடைய கரணங்களையெல்லாம் பதிகரணங்களாக்கி ஒளிமயமான ரூபத்தை தந்து அருள்க என்று இன்னொரு பொருள் இந்த ஓம் சடக்ஷர பதையே நமோ நமோ என்ற அடிக்கு நாம் கொள்ளலாம். அன்பர்கள் கருதுகின்ற நெறியை அறிந்து அருளும் சிவத்தன்மை மிக்க நாதனே, இதய சிதாகாசமாகிய வீடு என்னும் பெருவெளியில் விளங்கிக் கொண்டிருக்கும் பேர் ஒளியே, என்னுடைய அறியாமையையும் ஆணவ மலத்தையும் கெட்டு ஒளியவும் சைத்தன்யம் பெருகவும் என்னை அணைத்து கொண்டு அருள்வாயாக என்ற ஒரு பொருளும் இந்த அடிக்கு நாம் பார்க்கின்றோம். திரு எழுத்துக்கள் என்னவோ ஆறுதான். ஆனால் அந்த 6 திரு எழுத்துக்களையும் சேர்க்க வேண்டிய முறையில் சேர்த்து, அமைக்க வேண்டிய முறையில் அமைத்து, அக்ஷர ரகசியத்தின் அடிப்படையில் பொருள் கொண்டால் இது மட்டுமல்லாமல் மேலும் பல நுண் பொருள்களையும் நாம் இந்த ஓம் சடக்ஷர பதையே நமோ நம என்கின்ற இந்த அடிக்கு பொருள் காணலாம். பிரணவத்துடன் சேர்ந்த திரு ஐந்தெழுத்து மந்திரமே சரவணபவ என்னும் திருமந்திரமாயிற்று என்பதனை கந்தபுராண செயல் நமக்கு காட்டுகின்றது. தாரக பிரம்மமாகி முன்மொழிகின்ற நம் தம் மூவிரண்டு எழுத்தும் ஒன்றாய் உன் மகன் நாமத்து ஓர் ஆறு எழுத்து என உற்றது அன்றே என்று இந்த கந்தபுராண செயல் நமக்கு இதை காட்டுகின்றது. வேல் வடிவில் விளங்குவதும் திரு உயர்ந்த 6 எழுத்துக்களே, வேலும் மந்திரமும் ஒன்றே. எனவே சடக்ஷரபதி என்பதற்கு வேற்படைக்கு நாயகன் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். அக்ஷரம் எழுத்து என்பது முடிவில்லாதது, அழிவில்லாதது. இவ்வாறு 50 அக்ஷரங்களும் அழிவற்றவை. வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், காவியங்கள் அனைத்தும் அகரம் முதலான 50 அக்ஷரங்களின் பரிணாமமே. இந்த அகரம் முதலான 50 அக்ஷரங்களும் மூலாதாரம் முதலான 6 ஆதாரங்களிலும் 6 பிரிவுகளாக அமைந்திருக்கின்றது. எனவே சடக்ஷரம் என்பது 6 பிரிவுகளாக 6 ஆதாரங்களில் விளங்கும் மாத்திரு அக்ஷரங்கள் என்று பொருள்படும். இவ்வாறு 6 வர்க்கங்களாக அமைந்துள்ள 50 எழுத்துக்களின் வடிவாக, அதாவது மாத்ருகா மூர்த்தியாக விளங்கும் நாதநாயகன் என்பது ஷடக்ஷரபதி என்று பொருள் கொள்ளலாம். இந்த மாத்ருகா மந்திரம் 50 எழுத்துக்கள். எனவே அருணகிரிநாத சுவாமிகள் இந்த மாத்ருகா மந்திர மாலையினை முருகப்பெருமானுக்கு சாற்றுவதற்காக 51 அக்ஷரங்கள், 51 பாடல்களை கொண்டு கந்தர் அனுபூதி என்ற நூலை நமக்கு அருளி தந்திருக்கின்றார். ஆறெழுத்து அந்தாதி என ஓர் அரிய நூல் இருக்கின்றது. அகத்திய முனிவரால் அது அருளப்பட்டது. ஆறெழுத்து அந்தாதி.
இந்த யோக நுட்பங்களும் தத்துவ நுட்பங்களும் செறிந்து விளங்கும் நூல் அது. ஆறெழுத்து மந்திரத்தின் மகிமையை குறித்து அந்த நூலில் பல பாடல்கள் அமைந்திருக்கின்றது. கதிகாட்டும் ஓரெழுத்து ஓரெழுத்தே வஜ்ர காயந்தரும் நிதிகாட்டும் ஓரெழுத்து ஓரெழுத்தேயுள் நிரப்பும் அருள் மதிகாட்டும் ஓரெழுத்து ஓரெழுத்தே என்னுள் வைத்த பொற்றால் துதி காட்டும் மேகுக நின்னார் ஆறெழுத்துள்ள சூத்திரமே என்று ஒரு பாடலும், அதிசயம் ஆறெழுத்து அரும் சிவமும் ஆறு முகமாய் கதி செய்யும் மூரற் பகை நெற்றி கண் என காட்சியுமாய் விதி செய்யும் மாமையில் வேர் சக்தி யாவும் கை வேற்படையா துதி செய்யும் அன்பர் முன் ஓங்கார வட்டத்துள் தோன்றியதே என்ற பல பாடல்கள் இந்த ஆறெழுத்து மந்திரத்தின் மகிமையை நமக்கு காட்டுகின்றது. இப்படியான பல கருத்துக்கள் இந்த ஆறெழுத்து அந்தாதியிலும் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த ஓம் சடக்ஷர பதையே நமோ நம என்கின்ற இந்த அடி நமக்கு பல பொருள்களை காட்டி நிற்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.